அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பதினேழாம் தேதி முதல் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தில் சூரியன் ஆட்சி பலம் பெறுவது முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே பல விஷயங்களில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்க போகிறது. அதிலும் குறிப்பாக நவ கிரகங்களிலே முதன்மையானவராக பார்க்கப்படுகிறாருங்க சூரியன். ஆற்றலை அதீதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் உஷ்ண கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். ஒருவேளை எந்த விதமான சிரமமும் சிக்கலும் இல்லாமல் எளிதில் முடிய வேண்டும் என்றால் அதில் சூரியனின் அருள் இருந்தால் மட்டும்தான் சாத்தியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த வேலையை செய்தாலும் கனக்கச்சிதமாகவும் தெளிவாகவும் செய்து முடிக்க வேண்டும் என்றால் உறுதியாகவே முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஆற்றல் என்பது நிச்சயமாக தேவை. ஏனென்றால் நவ கிரகங்களின் இயக்கமும் சூரியன் இல்லை என்றால் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக சூரியனின் அமைப்பு பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சூரியன் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் அவர் ஆட்சி பலம் பெறுவதால் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் கோல்சார விதியின் அடிப்படையில் சூரியன் ஆட்சி பலம் பெறக்கூடிய தருணத்தில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேதுவும் வலுவாக வீற்றிருக்கிறார். பொதுவாகவே நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது பாம்பு கிரகமாக பார்க்கப்படுகிறது. பாம்புவின் தலைப்பகுதியையும் வால்பகுதியையும் கொண்டிருக்கக்கூடிய ராகு கேது சற்று சாதகமற்ற சூழலில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேது அஷ்டமத்தில் வலுவாக அமர்ந்திருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மையை உறுதியாகவே எதிர்பார்க்க முடியாது. ஆனால் கேதுவுடன் இணைந்து சூரியன் ஆட்சி பலம் பெறுவதால் மகர ராசிக்காரர்களுக்கு கேதுவால் ஏற்படக்கூடிய பல சிரமங்களை உறுதியாகவே கட்டுப்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் நவ கிரகங்களில் கிரகங்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கு கேதுவிற்கு ஆற்றல் இருந்தாலும் கூட நவ கிரகங்கள் அனைத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் மூலமாக திகழக்கூடியவர் சூரியன் தான். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வீற்றிருப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெற்று தனது சப்தம பார்வையை கேதுவுடன் இணைந்து குடும்பஸ்தானம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் பதிக்கிறாருங்க.
எனவே குடும்ப ரீதியாக பல நல்ல நிகழ்வுகள் தானாக நடப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ஜோதிடத்தின்படி சூரியன் கேதுவை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றிருப்பது போல் இயற்கையாகவும் சூரியனின் வாகனமாக இருக்கக்கூடிய குதிரை ராகு கேதுவின் சாரம்சமாக வெளிப்படக்கூடிய பாம்புவின் விஷத்திற்கு அதீத ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பாம்பு கடித்து விட்டால், பாம்பு தீண்டிவிட்டால் அந்த மனிதன் சில நேரங்களிலேயே அந்த பாம்புவின் விஷம் தலைக்கு ஏறி அவன் மரணிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அந்த வேளையில் அந்த விஷத்தை முறிக்கக்கூடிய அளவிற்கு எதிர்ப்பு சக்தி நிறைந்த மருந்தை கொடுக்கிறார்கள். அந்த மருந்து எப்படி தயாரிக்கப்படுகிறது என்று சொன்னால், முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும், விஷத்தை விஷத்தால் தான் முறிக்க வேண்டும் என்று சொல்வதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். உண்மையில் அதுவும் உண்மையான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பாம்புவின் கடிக்கான விஷத்தை பாம்புவிடம் இருந்துதான் அதற்கான எதிர்ப்பாற்றலை தயாரிக்கக்கூடிய பணிகளையும் செய்கிறார்கள். ஏனென்றால் பாம்புவின் விஷத்திற்கு மாற்று மருந்து தயாரிக்கும் போது அந்த வகையான பாம்பை எடுத்து அதன் விஷ துளிகளை ஒரு குடுவையில் சேகரிப்பார்கள். அப்படி சேகரிக்கக்கூடிய விஷ துளிகளை குதிரையின் மீது செலுத்துவார்கள். குதிரையின் உடம்பில் இயற்கையாகவே பாம்புவின் விஷத்தை முறிக்கக்கூடிய அளவிற்கு எதிர்ப்பு சக்தி ஆற்றல் நிறைவாக இருக்கிறது. அதனால் அந்த குதிரையினுடைய உடலில் பாம்புவின் விஷம் செலுத்தப்பட்ட சில குறிப்பிட்ட நேரத்திலேயே அதற்கான எதிர்ப்பாற்றல் உற்பத்தியாகும். அந்த உற்பத்தியாகக்கூடிய எதிர்ப்பாற்றல் இரத்தத்தில் நிறைந்து காணப்படும். அப்படி நிறைந்து காணக்கூடிய இரத்தத்தை தான் குதிரையிடமிருந்து குறிப்பிட்ட அளவு எடுத்து அந்த இரத்தத்தில் இருந்துதான் பாம்புவின் விஷத்திற்கான மாற்று மருந்து தயாரிக்கிறார்கள். இப்படி ஒரு குதிரை என்பது பாம்புவின் விஷத்தை முறிக்கக்கூடிய அளவிற்கு எதிர்ப்பாற்றலை உற்பத்தி செய்து கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் சூரியனின் வாகனமாக ஏழு குதிரை பூட்டிய ரதம் பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது ஏழு மடங்கு அதீத ஆற்றலும் வல்லமையும் வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர்தான் சூரியன். எனவேதான் கோல்சார விதியின் அடிப்படையில் மட்டுமல்ல, இயற்கையாகவே பாம்புவின் விஷத்திற்கான மாற்று மருந்து குதிரையிடமிருந்துதான் எடுக்கப்படுகிறது. இப்படி இயற்கையாகவே கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருப்பதுதான் கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நாம் முள் குத்திவிட்டால் முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படி முள் குத்தியவுடன் அதே முள்ளை பயன்படுத்தி எடுக்க வேண்டும் என்பது அல்ல, அதை விட கடினமான உலோக முட்களை பயன்படுத்தி நமது காலில் இருக்கக்கூடிய முள்ளை எடுக்கும் போது அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் என்பதுதான் உறுதியான உண்மை. அதனால்தான் முள்ளை முள்ளால் எடுக்க வேண்டும், விஷத்தை விஷத்தால் முறிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட இந்த சூழலில் அஷ்டமத்தில் கேது அமர்ந்திருக்கும் போது அஷ்டமாதிபதியான சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயமாக தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் அலைந்து திரிந்து முடிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பணிகளை கூட இந்த தருணத்தில் எளிதாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை நிச்சயமாக இந்த தருணம் உறுதி செய்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சூரியன் மிகவும் வலுவாக இந்த வேளையில் வலம் வரும் போது குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள், மகிழ்ச்சியான வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்தடுத்து கைகூடுவதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்பஸ்தானத்தில் சூரியனின் பார்வை பதிவதால் குடும்பத்தில் பல்வேறு வகையான பண ரீதியான சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் போன்றவை விலகக்கூடிய வகையில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல எதிர்பாராத முன்னேற்றமான சிறப்பான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்வதோடு மட்டுமல்லாது கம்பீரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த வேலை என்பது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல பணிகளை திருப்திகரமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது சூரியன் உஷ்ண கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் விதிவிலக்காக ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், உஷ்ண பாதிப்புகள் போன்றவை உறுதியாகவே கட்டுக்குள் வருவதோடு எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய இனிமையான தருணமாகவும் உறுதியாகவே அமைவதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக மகர ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். அது மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே இந்த வேளையில் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற உயர் பதவிகளும் பொறுப்புகளும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி சாதகமாக உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எளிதாக கிடைக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என எந்த துறை ரீதியாக பணியாற்றினாலும் அதன் ரீதியாக ஆளுமையும் அதிகாரத்தையும் செலுத்தக்கூடிய வகையில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகரிக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கம்பீரமாக எதிர்த்து செயல்படுவதால் பெயர் புகழ் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு உயரக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அற்புதமாக எளிதில் கைகூடுகிறது. எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை கூட தவிடுபடியாக்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய முதன்மையான யோகம் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை விரைவாக செய்து முடிக்க முடியும். அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் திறன் மேம்படுங்க. தானாகவே உங்களுடைய திறன்மையை கண்டுகொள்வது மட்டுமல்லாது அதன் மூலமாக பண வரவை அதிகரிக்கக்கூடிய வகையில் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய திறன் இந்த தருணத்தில் மேம்படும். எனவே மிக சிறப்பான மாறுதல் நிச்சயம் உறுதியாக உங்களுடைய வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் நிரந்தர வேலை வாய்ப்பு, அரசு வேலை வாய்ப்பு என்று எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல வேலை வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. அரசாங்க காரியம் எதுவாக இருந்தாலும் இந்த தருணத்தில் கனகச்சிதமாக மகர ராசிக்காரர்கள் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. புதிய குடும்ப அட்டை விண்ணப்பித்தல், வாக்காளர் அட்டை விண்ணப்பித்தல், மானியம் பெறுவதற்காக விண்ணப்பித்தல், ஆடு மாடு வாங்குவதற்காக விண்ணப்பித்தல், புதிதாக நிலம் வீடு வாங்கும் போது மானியம் பெறுவதற்காக விண்ணப்பிப்பது, அது மட்டுமல்லாது கட்டிட அனுமதி மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் தொழில் துவங்கக்கூடிய அனுமதி மற்றும் வரிச்சலுகை, மானியச் சலுகை என அரசு சம்பந்தப்பட்ட எந்த காரியமாக இருந்தாலும் உறுதியாகவே அதில் வெற்றி கிட்டக்கூடிய அற்புதமான வாய்ப்பை அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு அலைச்சல் சிரமம் இல்லாமல் எளிதில் வெற்றிகரமாக மாறக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் முதன்மையாக கிடைக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில் தான் இருக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது தொழில் ரீதியாக பல சிக்கல்களை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த தருணத்தில் உண்டு. ஏனென்றால் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டமாதிபதி ஆட்சி பலம் பெறுவது சாதகமான அமைப்பு என்றாலும் அவர் அஷ்டமஸ்தானத்தில் கேதுவுடன் இணைந்திருக்கிறார். எனவே முன்கோபம் அதிகமாக வரும். கோபம் அதிகமாக வரக்கூடிய சூழல் இந்த வேளையில் அதிகமாக மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. எனவே கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும் என்பதை அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது அவசரப்பட்டு அதிரடியாகவும் தடாலடியாகவும் முடிவுகளை எடுப்பதை நிச்சயமாக தவிர்த்து விட வேண்டும். அவசர முடிவால் சில சிக்கல்கள் ஏற்படுவதற்கான சூழல் உள்ளது. சூரியன் ஆளுமையும் அதிகாரத்தையும் வெளிப்படுத்துவதால் பல நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த தோரணையில் பணிகளை மேற்கொள்ளக்கூடாது. அதிகார தோரணையில் பணிகளை மேற்கொள்வதால் எதிர்பாராத சிக்கல்களையும் சங்கடங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே இது போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும் என்பதை திட்டவட்டமாக சூரியன் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று சொல்லக்கூடிய வகையில் பிடிவாத குணத்துடன் செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எனவே பிடிவாத குணத்தை நிச்சயமாக இந்த தருணத்தில் விலக்கி சற்று இணக்கமாக செயல்படுவது நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய விஷயங்களில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆனால் சிரிக்காமல் கடுகடு சிடுசிடு என்று பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. சிரித்து பணிகளை மேற்கொள்வதால் நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிரிப்பின் மூலம் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள சூரியனின் நாளான ஞாயிற்றுக்கிழமை அன்று உறுதியாகவே அருகாமையில் உள்ள திருக்கோவில் அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான மாறுதல் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் சூரியன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அற்புதமாக மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கைகூடும்.